ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம் சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. இந்த சைடு நம்ம ரித்திகா கபிலன் இவங்க ரெண்டு பேரோட கல்யாண ஊர்வலம் போய்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் கபிலனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதில் வர்மா தான் பேசுகிறாங்க. டேய் கபிலா, நீ மட்டும் ப்ரூஸ்லி எங்க இருக்கான் அப்படிங்கிற உண்மையை சொல்லலைன்னா அடுத்து என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும்ல. உங்க அப்பாவை நான் கடத்தி அவரை சாகடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே கபிலனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு பக்கம் அயலி சிவா இவங்க ரெண்டு பேருமே கபிலனை பத்தின உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவன் கிட்ட எப்படி நம்ம விசாரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் சிவா வந்து அயலி கிட்ட சொல்றாங்க, அயலி நம்ம கொஞ்சம் பொறுமையா தான் இருந்தாகணும். இப்ப நீ என்ன விஷயம் சொன்னாலும் சரி வீட்டுல யாருமே நம்ப மாட்டாங்க. கபிலனை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். கபிலனை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் வர்மா கூட யார் யாரெல்லாம் தொடர்புல இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே நம்ம அரெஸ்ட் பண்ண முடியும். கடைசி நேரத்துல வேணா நம்ம கபிலனை பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சிவா சொல்றாங்க. சிவா பேச்சு கேட்டது அயலியும் சொல்றாங்க, ஆமா சிவா நீ சொல்றது கரெக்ட் தான். நம்ம இந்த மாதிரி நேரத்துல என்னத்தை தான் பண்ணாலும் யாரும் நம்மள நம்பவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கபிலனை ஃபாலோ பண்றாங்க. கபிலன் யார் கூட எல்லாம் போன் பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அங்க கார்ல ரித்திகா கபிலன் இவங்க ரெண்டு பேருமே போய்கிட்டு இருக்கும்போது கபிலனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதுல வர்மா தான் மிரட்டிட்டு இருக்கான். டே கபிலா, என்ன உன் கல்யாணத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? நீ எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்க முடியுமோ சந்தோஷமா இரு. நீ மட்டும் ப்ரூஸ்லி எங்க இருக்கான்ற உண்மை என்கிட்ட சொல்லலைன்னு வச்சுக்கோயேன், அடுத்து என்ன நடக்கும்ன்றத நீயே பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால கபிலனுக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. அப்போ ரித்திகா கேக்குறாங்க, என்னாச்சு கபிலன், எதுக்காக இப்படி எல்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அதுக்கு கபிலன் சொல்றாங்க, இல்ல ரித்திகா ஏதாச்சும் பிரச்சனை வரும்னே என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அங்க ஊர்வலம் போய்கிட்டு இருக்கும்போது முன்னாடி ஒருத்தர் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாரு. அவரு டக்குன்னு ஒரு பட்டாசை தூக்கி போடுறாரு. அந்த நேரத்துல கரண்ட் எல்லாம் கட் ஆயிடுது. அப்போ கபிலனுக்கு பதட்டம் இன்னும் அதிகமாகிக்கிட்டே போகுது. ஒருவேளை அப்பாவை கடத்திட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அப்பாவுக்கு ஏதோ ஆயிடுச்சு, அப்பாவுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து காரை விட்டு இறங்கி கீழே வராங்க. அப்ப எல்லாருமே கபிலன் கிட்ட கேக்குறாங்க, என்னாச்சு கபிலன், எதுக்காக இப்படி அலறடிச்சுட்டு ஓடி வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்பாவோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அவங்க போறதுக்குள்ளேயும் வர்மாவோட ஆளுங்கெல்லாம் சேர்ந்து கபிலனோட அப்பா உதயகுமாரை கடத்திடுறாங்க. அவங்கள கடத்தினதுக்கு அப்புறம் அயலி சிவா இவங்க ரெண்டு பேருமே அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. ஆனா அவங்களால முடியல. அப்போ அயலி சொல்றாங்க, சிவா இதெல்லாம் யாரோட வேலையா இருக்கும் நீ நினைக்கிற? கண்டிப்பா அந்த வர்மாவோட வேலையா தான் இருக்கும். வர்மா வந்து கபிலனை எப்படியாவது வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ உதயகுமார் சார் மேல கைய வச்சிருக்காங்க. இனிமேட்டு நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் நம்பரை வச்சு ட்ராக் பண்ணி எங்க அவங்கள கடத்தி வச்சிருக்காங்களோ அது குடோனுக்குள்ள போறாங்க.
அங்க போயிட்டு சிவா அயலி நம்ம ரெண்டு பேரையும் யாரும் கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முகத்துல மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ வர்மா வந்து அயலிய ஷூட் பண்ண வராரு. அந்த இடத்துல நம்ம சிவா மாசா என்ட்ரி கொடுத்து நம்ம அயலிய காப்பாத்திடுறாங்க. அந்த இடத்துல உதயகுமாரை தேடி தேடி பாக்குறாங்க. ஆனா அவர் எங்கேயுமே இல்ல. ஒரு ட்ரம்முக்கு பின்னாடி அவரை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அவர் கொஞ்சம் மயங்கி இருக்காரு. அந்த இடத்துல போயிட்டு அயலி சிவா ரெண்டு பேருமே உதயகுமாரை காப்பாத்திடுறாங்க. உங்களுக்கு எதுவும் ஆகாது சார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை புடிச்சிட்டு இருக்காரு சிவா. சிவாவை பார்த்ததுமே உதயகுமாருக்கு கண்ணெல்லாம் கலங்குது. என்னோட பையன் கிட்ட நான் தான் உன் அப்பா அப்படிங்கிற உண்மையை சொல்ல முடியாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேனே சிவா, இத்தனை நாளா நாங்க இல்லாம நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க, அப்பாவும் இல்ல, உன்னைய பெத்த அப்பா நான் எங்கேயோ ஒரு மூலையில இருந்திருக்கேன், எப்படிடா நீ இவ்வளவு நாள் வாழ்ந்துட்டு இருந்த அப்படிங்கிற மாதிரியே உதயகுமார் வந்து சிவாவையே ஒரு மாதிரி எமோஷ்னலா பாத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சிவாவுக்கு ஒண்ணுமே புரியல, இவர் எதுக்காக இப்படி நம்மள ரொம்ப எமோஷ்னலா பாத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது உதயகுமார் கையில ஒரு மோதிரம் போட்டிருந்தாங்க. அந்த மோதிரத்தை பார்த்ததுமே நம்ம சிவாவுக்கு புரிஞ்சு போயிடுச்சு. என்னது இது, இவர் மோதிரம் நம்ம அப்பா மோதிரம் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அப்பதான் சிவாவுக்கு தெரிய வருது, ஒருவேளை இவர் தான் நம்ம அப்பாவா இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம யோசிக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்ல, இவரை ஃபர்ஸ்ட் காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு உதயகுமாரை காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ சிவாவுக்கு ஒரு உணர்வு வருது, இவர் தான் நம்மளோட அப்பாவா இருக்கணும், ஏன்னா இந்த மோதிரத்தை பார்க்கும்போது இவர் இவர் தான் எங்க அப்பாவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ உதயகுமார் வந்து சிவா கிட்ட ஏதோ சொல்ல வராங்க. ஆனா அவரால் முடியல. அப்பதான் சிவாவுக்கு ஒரு யோசனை தோணுது, அவர் கையில போட்டிருக்க மோதிரம் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, இவர் தான் என்னோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. உதயகுமாரோட ரூமுக்கு போயிட்டு அவரோட திங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ஒண்ணு ஒன்னா ஞாபகத்துக்கு வருது. சிவாவுக்கு தெரிஞ்சிருச்சு உதயகுமார் சார் தான் அவரோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா இருந்துச்சு. இவ்வளவு சீக்கிரம் இந்த விஷயத்த வெளியில கொண்டு வராங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இப்போதைக்கு உதயகுமாருக்கு மட்டும்தான் சிவா வந்து தன்னோட பையன் அப்படிங்கிற விஷயம் தெரியற மாதிரி இருந்துச்சு. இப்போ சிவாவுக்குமே தெரிஞ்சிருச்சு. சிவா வந்து உதயகுமார் சார் கிட்ட போயிட்டு நான் தான் உங்க பையன் அப்படின்ட்டு அவரால் சொல்லவும் முடியல. இந்த சைடு உதயகுமாரும் நீ தாண்டா என் பையன், நான் தான் உன் அப்பா அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்ல முடியல. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தவங்க அப்படியே எமோஷ்னலா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலி வராங்க. அயலி சிவா கிட்ட கேக்குறாங்க, என்னாச்சு சிவா, எதனால நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ சிவா சொல்றாங்க, அயலி உன்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும். இவ்வளவு நாளா நான் எங்க அப்பாவை தேடிட்டு இருந்தேன்ல, அவரு கிடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அயலி கிட்ட சொல்றாங்க. அப்போ அயலி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன சிவா சொல்ற, எவ்வளவு பெரிய விஷயம் இது, நீ எவ்வளவு நாள் உங்க அப்பாவை தேடிட்டு இருந்த, இப்ப என்னன்னா அசால்ட்டா சொல்ற அப்பாவை பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு யார் உங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க அயலி. அதுக்கு சிவா சொல்றாங்க, யாருன்னு தெரிஞ்சா நீ ஏன் ஷாக் ஆயிடுவ, அவரு வேற யாரும் இல்ல உதயகுமார் சார் தான் என்னோட அப்பா அப்படின்ட்டு சொல்றாங்க. நம்ம அயலுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. என்ன சிவா சொல்ற, உதயகுமார் சார் தான் உன்னோட அப்பாவா? இவ்வளவு நாள் உங்க அப்பாவை நீ பக்கத்துல வச்சு தான் தேடிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அயலி கேக்குறாங்க. அதுக்கு சிவா சொல்றாங்க, ஆமா இவ்வளவு நாள் என்னைய சுத்தி தான் அவர் இருந்திருக்காரு, ஆனா அவர் தான் எங்க அப்பான்னு எனக்கு தெரியாம போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலி சொல்றாங்க, சரி சிவா எப்படி அவர் தான் உன் அப்பான்னு கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு சிவா சொல்றாங்க, அவரை ரவுடிங்க கடத்திட்டு போனாங்கல்ல, அப்போ அவர் கையில இருக்கிற மோதிரத்தை பார்த்தேன், அந்த மோதிரம் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு அயலி. எங்க அப்பா சின்ன வயசுல அந்த மோதிரத்தை தான் கையில போட்டுட்டு இருப்பாங்க, அந்த மோதிரம் தான் இந்த அடையாளமே, அதை வச்சுதான் உதயகுமார் சார் என்னோட அப்பா நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா அயலி கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டதுமே அயலி சொல்றாங்க, இதெல்லாம் ரொம்ப அதிசயம் சிவா, இவ்வளவு நாளா நீ தேடிட்டு இருந்த உங்க அப்பா இப்போ கிடைச்சிருக்காருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நீ போயிட்டு உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு, நான் தான் உங்க பையன் அப்படின்னு சொல்லு, அவரு கண்டிப்பா உன்னை ஏத்துப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சிவா சொல்றாங்க, இல்ல எலி, இப்போதைக்கு நான் சொன்னேன்னா இந்த சொத்து பத்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இவன் பொய்யா வந்து நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா என்னால அதை தாங்க முடியாது. கண்டிப்பா அவருக்கு நான் தான் அவரோட பையன்ற விஷயம் ஒரு நாள் தெரிய வரும், அப்ப பார்த்துப்போம். இவ்வளவு நாளா நான் அவரை தேடிட்டு இருந்தேன்ல, ஏதோ ஒரு க்ளூ கிடைச்சி அவர் தான் எங்க அப்பான்னு எனக்கு தெரிஞ்ச மாதிரி அவருக்கு கண்டிப்பா நான் தான் அவரோட பையன்ற விஷயம் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி அயலி கிட்ட சிவா சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அயலி ஒரு முடிவு பண்றாங்க. நீ கவலைப்படாத சிவா, கண்டிப்பா உங்க அப்பாவோட நான் சேர்த்து வைப்பேன். நீ ஒன்னு யோசிச்சியா, இந்திராணி அக்கா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, உன்னைய பார்க்கும் போதெல்லாம் எனக்கு என் தம்பி ஃபீல் தான் வருது அப்படின்னு சொல்லுவாங்களே, ஒருவேளை இதுதான் அதுக்கான காரணமா அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிட்ட அயலி சொல்றாங்க. அப்போ சிவா சொல்றாங்க, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எங்க அப்பா இங்கதான் இருப்பாரு, எனக்கு இப்படி ஒரு நல்ல ஃபேமிலி இருக்குன்னு. ஆனா என் ஃபேமிலியை நான் கண்டுபிடிச்சிட்டேன்ல, எனக்கு அதுவே போதும் அயலி, எங்க அப்பாவை நான் ஒரு தடவை பார்த்தா போதும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன், இப்ப நான் அவரை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு சிவா. சீக்கிரமா நம்ம அயலி வந்து சிவா உதயகுமார் இவங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து வைக்கணும். இந்த விஷயம் மட்டும் வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே தெரிய வந்தா இந்த செல்வராணி கபிலன் இவங்களுக்கெல்லாம் தலையில இடியலி போட்ட மாதிரி தான் இருக்கும். இவ்ளோ இவ்ளோ சொத்தையும் நம்ம அனுபவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ நம்ம சிவா மாசா என்ட்ரி கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறம் எபிசோட் வேற லெவல்ல தான் போகும், நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.